வணக்கம். விக்ருதி வருடம் குரு பெயர்ச்சியானது கடகராசிக்கு என்ன மாதிரியான பலன்களெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோ கிளிப்பில் பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தில் நாலாவதாக இருக்கிற ராசி வந்து கடகராசி. கடகராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் வந்து பதினஞ்சு நாள் வளர்ந்து பதினஞ்சு நாள் தேய்றார் இல்லையா? அது மாதிரி இந்த கடகராசிக்காரங்க மனோநிலையை பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் ஒரே சீராக இருக்காது. ஒரு நேரம் அப்படியே வளர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கும், ரொம்ப தைரியமாக பேசுவாங்க, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. இன்னொரு நேரம் பார்த்தா ரொம்ப வேகமாக மன தொய்வு அடைஞ்சிருவாங்கன்ற மாதிரியான ஒரு jathagam தான் வந்து உங்களுடைய jathagam ராசியை பொறுத்த வரைக்கும். ஆனால் கலைத்துறையில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். குளிர்ச்சியான பதார்த்தங்கள் மேலே விருப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். எடுத்துக்காட்டாக தயிர் சாதம், கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரியான ஐட்டங்களில் வந்து ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தியான ஒரு ஜாதகர்களாக இருப்பாங்க. சிலேத்தும நோய்கள்னு சொல்லுவோம் இல்லையா, நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள், அது மாதிரியான தொல்லைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. இது வந்து ராசிக்கான பொதுவான குணநலன்கள். இந்த கடக ராசிக்கு வந்து குரு பகவான் இவ்வளோ நாள் இருந்தது எட்டாம் இடத்துல இருந்தார். அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எட்டாம் இடத்துல குரு பகவான் கடகராசிக்கு இவ்வளோ நாளாக இருந்தார். இப்போ வந்து ஒன்பதாம் இடமான மீன ராசிக்கு போகிறார் கும்பத்துல இருந்து. அப்போ மீனத்துக்கு குரு போகிறதுங்கிறது என்ன மாதிரியான பலன்களெல்லாம் செய்யும் அப்படின்னா, முதல் பாயிண்ட் வந்து திரிகோணங்கள்லேயோ கேந்திரங்கள்லேயோ சுபகிரகங்கள் உட்கார்றதுல அதிலும் குரு உட்கார்றது ரொம்ப நல்லது. முழு சுவர் இல்லையா குரு பகவான், அதனால் அப்போ அந்த வகையில் ஒரு அட்டம குருவாக இருந்தப்போ வந்து கடனை உருவாக்கியிருப்பார், சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கியிருப்பார், பொருளாதாரத்தில் ரொம்ப தேக்க நிலையை உருவாக்கியிருப்பார், குழந்தைகளோட மன வருத்தத்துக்கு ஆளாக வேண்டியது வரும், அல்லது குழந்தைகள் வந்து பெற்றோர்களுடைய சொல் பேச்சு கேட்காம தவறி போகிறதுக்கோ அல்லது எதிர்த்து பேசுகிறதுக்கோ தப்பாக நடக்கிறதுக்கோ அல்லது குழந்தைகளுக்கான செலவுகள்ங்கிறது வந்து ஒன்றுக்கு ரெண்டாக செய்கிற மாதிரியான ஒரு காலச்சூழல்லாம் வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே நடந்துட்டு இருந்த டைம் எட்டாம் இடத்துல நின்னதுனால. இப்போ கடன்பட்டு ரொம்ப திணறிட்டு இருப்பாங்கன்ற மாதிரியான நேரமெல்லாம் கூட இருந்தது. இப்போது ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறதுங்கிறது மிகச்சிறப்பான பலன் செய்யும். எப்படி செய்யும் அப்படின்னா, ஒன்பதுல குரு இருக்குதுங்கிறதே ஒரு யோகம். ஒன்பதில் குரு இருக்க ஒன்றினில் புதனும் வாழ அன்புடன் கதிரோன் நோக்க அவனிகள் உதித்த மாந்தர் நுண்ணறிவு உடையர் என்றே நுகன்றிடும் திறன் படைத்து நன்னிலை அடைவராட்சி நல்கிடும் இயக்கத்தால். நான் நல்ல நிலைமைக்கு வர வேண்டிய ஒரு கிரக சேர்க்கைங்கிறது வந்து ஒன்பதுல போய் குரு நிற்கிறது. அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானமாகி அதில் வந்து தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் போய் உட்கார்றதுங்கிறதுனால அந்த தனபிராப்திங்கிறது வந்து நல்லாவே வரும்.
நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த பணமெல்லாம் வரும். கடன் வசூலாகும். நீங்கள் வெளியில் கடன் கொடுத்து வாங்கலாம். வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குறது ஃபைனான்ஸ் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ எட்டாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறதுனால உடல் கூறு சம்மந்தமாக ஏதாவது நோய் நொடிகள்னு இருந்தவங்களும் இப்போ விருத்தி அடைவாங்க. அது வந்து குணமாகி நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அது இல்லாமல் ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள், தொந்தரவுகள், அது சம்மந்தமான டெஸ்ட்டு, அது சம்மந்தமான வைத்தியம், இருதயம் சம்மந்தமான வைத்தியத்தில் இருந்தவங்கெல்லாம் விடுபட்டு வெளியே வர்றதுக்கான ஒரு காலம் இந்த ஒன்பதாம் இடத்துல குரு வரக்கூடிய காலம். அப்போ குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துட்டா இந்த கடகராசிக்காரங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியினுடைய தரம் கூடும், பொருளாதார வசதி ஒரு பக்கம் கூடும், மனசு தைரியம் வந்துடும், கல்வி ஒரு பக்கம் கூடும். அது வந்து அந்த பிள்ளைகளுடைய கல்வி வந்து tamil தம்மக்கள் அறிவுடைமை மண்ணுலத்து மானுயிர்க்கெல்லாம் இனிதுன்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர். அந்த வகையில் வந்து அவங்களும் பொருளாதார ரீதியாக வந்து முன்னுக்கு அவங்களை கொண்டு வர்றதுக்கான சிரத்தையெல்லாம் எடுப்பாங்க. இன்னும் ஒரு சில குழந்தைகள் சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய உத்தியோக உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் எல்லாமே நல்லாயிருக்கும். பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு சொன்ன இல்லையா, மாறும் மனோநிலையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாறக்கூடிய மனோநிலைங்கிறது வந்து இனி வரக்கூடிய காலங்களில் ஓரளவுக்கு மாற்றம் அடையும். அதை குரு வந்து ராசியை பார்த்துருவார். அந்த குரு பகவான் வந்து ராசியவோ லக்னத்தையோ பார்க்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். எப்படி சொல்லலாம்? குரு பகவான் வந்து ராசியை பார்க்கறதுங்கிறது வந்து ஏழு எட்டு ஒன்று ஒம்பது ஒன்பதாம் இடத்துல போய் நின்று அந்த அஞ்சாம் பார்வையாக வந்து தன்னுடைய ராசியவே பார்க்குறாரு. ஒரு ஜாதகத்தில் இது மாதிரியான ஒரு கிரக அடைவு இருந்துச்சுனாக்கா உறைந்திட பிறனில் உறைந்திட பிறனில் வீட்டை உத்தமர் குருவே பார்க்கில், அதாவது சந்திரன் நிற்கிற வீட்டை வந்து குரு பார்த்துட்டாலோ, அரைந்திட ஜென்மமேனும் அங்கனம் குருவே நோக்கில், அல்லது ஜென்ம லக்னத்தை குரு பார்த்துட்டாலோ, உறைந்திட பிறனில் வீட்டை உத்தமர் குருவே பார்க்கில் அரைந்திட ஜென்மமேனும் அங்கனம் குருவே நோக்கில் நிறைவரும் ஆயுளோடு நேர்வரத் திருவினோடு வரணிகள் நிலத்தினோடு சென்னல் சேர் பூமியோடு சித்திரம் ஆடக்கூடம் உன்னத வாகனங்களோடு உயர்வர வாழ்வான் முனியனா. அப்போ வண்டி வாகன பிராப்திரஸ்துன்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி பொருளாதாரத்திலேயும் நல்ல விருத்தி அடையணுன்ற மாதிரியான அமைப்பு. அப்போ சொத்து சுகம் சேரும், வீடு வாசல் சேரும், கடன் பிரச்சனைகள் பைசல் ஆகும், வம்பு வழக்குகள்னு இருந்தால் அதெல்லாம் தீர்ந்துட்டு வரும். நீண்ட நாளாக பிரிஞ்சு போன உறவு முறையெல்லாம் ஒத்து வருவாங்க. அதுவும் தகப்பனார் வழி உறவு முறைகள் எல்லாமே ஒத்து வருவாங்க. அப்போ குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் காலதாமதமாயிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் நடக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டால் புது தொழில் ஆரம்பிப்பாங்க. அந்த தொழிலுக்காக கடன் பட்டு ஆரம்பித்தாலும் அதை சமாளித்து வெளியே வரக்கூடிய திறமைகளும் அந்த வலுவும் அந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi வலுவாக அள்ளி தருது. அதுக்கேற்ற மாதிரி மற்ற சஞ்சாரங்களும் கூட நல்லா இருக்குது. அதாவது சனீஸ்வரனுடைய சஞ்சாரம் மூணாம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறார். இயற்கை பாவர்னு சொல்லக்கூடியவர் சனீஸ்வரன். அவர் போய் மூணாம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னா.
அப்போ அஷ்டம சனி இருந்தப்போ, அஷ்டம சனின்னு இல்லை, அந்த ஏழரை சனி நடந்துட்டு இருந்த காலம், அதுக்கடுத்து அஷ்டம குரு நடந்த காலம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமான ஒரு இக்கட்டான இடத்துல இருந்திருப்பீங்கன்ற மாதிரியான அமைப்பு. அதை விட்டுட்டு இப்போ வெளியில் வந்து ஃப்ரீயாக ஃபீல் பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு காலம் இப்போ நடந்திருக்கிற இந்த gurupeyarchi. அப்போ இந்த குரு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது வந்து எந்த ராசிக்கு எப்படி இருக்குங்கிறது ரெண்டாம் பட்சம் கடகராசிக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் அந்த கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கும் இந்த டைமில். அப்போ பொருளாதார ரீதியாகவும் அவங்க விருத்தி அடைகிறதுக்கான காலம். தன்னுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைச்சா தன்னால் விருத்தி அடைஞ்சிட்டு போகுது. அப்போ வேலை பார்க்குறவங்கள பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டால், அதுவும் வந்து குறிப்பாக அயல் நாடுகளில் வேலை பார்க்குறவங்களெல்லாம் எடுத்துட்டோம்னாக்கா நல்லபடியான முன்னேற்றம், அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரபிள் சேஞ்ச் வர்றதுக்கான டைம். ஒன்று உத்தியோகத்தில் உயர்வு கொடுக்கலாம், அல்லது ஊதியத்தில் உயர்வு கொடுக்கலாம், அல்லது இந்த க்ரீன் கார்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து க்ரீன் கார்டு கிடைக்கிறதுக்கான அமைப்பு, பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கான அமைப்பு. ஒரு சிலர் வந்து ரொம்ப நாள் நீண்ட நாள் வெளிநாட்டிலேயே இருந்துட்டு நம்ம ஊருக்கு வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஊருக்கு வந்து போகிறதுக்கான நினைவுகள், அதற்கான வா வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாமே கொடுக்குன்ற மாதிரியான ஒரு gurupeyarchi தான் இந்த க கடகராசிக்கான ஒன்பதாம் இட gurupeyarchi. அப்போ இந்த தொ குறிப்பாக வந்து கம்ப்யூட்டர் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டால் ஆறாம் இடத்துல ராகு நிற்கிறார். கம்ப்யூட்டரை குறிக்கக்கூடியவரே ஆறாம் இடத்துல நிற்கிறார் உத்தியோகஸ்தானத்தில். அப்போ உத்தியோகம் இன்னும் வலுப்பெறும். ஒரு சிலருக்கு வந்து அந்த உத்தியோக ரீதியாக வந்து ஒரு குவார்ட்டர்ஸ் கிடைக்கிறதுங்கிறது, அல்லது வந்து அங்கேயே வந்து ஒரு சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுங்கிறது, அல்லது டெம்பரவரியாக வேலையில் போய் உட்காந்து அவங்க அந்த இடத்துல அப்படியே பெர்மனெண்ட் ஆகிறதுங்கிறது, இது மாதிரியான பலன்கள் எல்லாமே வந்து அப்ராடில் இருக்கிறவங்களுக்கு நிறையா நடக்கும். அதே மாதிரி திருமண பாவங்கிறதும் கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் சொல்லியிருக்கேன். ஒரு சிலர்கள் வந்து சொத்துல முதலீடு பண்ணுறதுக்கான கால நேரம் உண்டு. அதே மாதிரி நிறைய கோயில் குளம் போயிட்டு வருவீங்க இந்த வருஷத்தில் பாருங்கள், எழுதி வச்சு பாருங்கள் எத்தனை கோயில் சுற்றுறீங்கன்னு பாருங்கள். புண்ணிய தீர்த்தமாதல், புகழ் சிறு கோயிலாதல், நன்னிய குளங்களாதல் அப்படின்னா. அப்போ கோயில் குளம்லாம் போயிட்டு வரணுங்கிற மாதிரியான ஒரு அமைவு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் வந்து வலுவாக செய்யுன்ற மாதிரியான அமைப்பு, அப்போ பேரும் புகழும் கிடைக்குன்ற மாதிரியான ஒரு அம்சமெல்லாம் வந்து இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ நடப்பு பீரியடில் இந்த gurupeyarchiக்கு அப்புறம் வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சொல்லலாம். அடுத்த gurupeyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அது பத்தில் வரப்போகிறார், அதுக்கேற்ற மாதிரி அர்த்தாஷ்டம சனியெல்லாம் வரப்போகிறார். அது வந்து வேற ஒரு கிரக சேர்க்கையாக வரும், அதை அன்னைக்கு பார்க்கலாம். ஆனால் இந்த வரக்கூடிய இந்த ஒரு வருட காலமும் ரொம்ப சிறப்பாக இருக்குன்ற மாதிரியான அமைப்பு இந்த கடகராசிக்காரங்களுக்கு சொல்லணும்.
அப்போ தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் விருத்தி அடையும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை வந்து உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். சம்பள உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நிரந்தரமான குடியுரிமை வேணுங்கிறவங்க, வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க, அல்லது ஒரு பாஸ்போர்ட் போக்குவரத்தில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க, கோர்ட்டு வ அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்கும். கோர்ட்டு வழக்கு வியாஜ்யம்னு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அதிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு கால நேரமும் உண்டு. அதான் ஒன்பதாம் இடத்து குரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னுலாம் சொல்லியிருக்கான். அப்போ வந்து பாக்கியஸ்தானத்தில் நிற்கிற குரு வந்து சகல விதமான பலன்களையும் செய்வார். இன்னும் சொல்லணும்னா பாக்கியஸ்தானத்தில் வந்து பாவகிரகமே உட்காந்தாலும் நல்லது தான் செய்யும். லக்னாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி பாதகம் பண்ண மாட்டான்னு சொல்லுவாங்க. அப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். தொழில் ஸ்தானமும் வலுப்பெறும். குழந்தைகளாலையும் பெருமை கிடைக்கும்ன்ற மாதிரியான அமைப்பு. திருமணம் தாமதமாகுங்கிறவங்களுக்கு திருமணம் நடந்து வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. மொத்தத்தில் மிகச் சிறப்பான பாசிட்டிவான பலன்கள் உண்டு. காரணம், சனி மூணாம் இடத்துல மறைஞ்சிட்டார். குரு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறது யோகம். அவர் அஞ்சாம் பார்வையாக பார்க்கறது ராசியை பார்க்கறதும் யோகம். ஏழாம் பார்வையாக பார்க்கறது மூணாம் இடத்தை பார்க்குறார். மூணாம் இடத்தை பார்க்கல பெண்களுக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை வரும். நகை நட்டெல்லாம் ஏதாவது பேங்க்கில் கொண்டு போய் வச்சுருந்தாங்கன்னா அதெல்லாம் திருப்பிட்டு வர்றதுக்கான நேரம், புதுசாக நகையெல்லாம் வாங்குறதுக்கான ஒரு கால நேரம் உருவாகும். பொதுவாகவே கல்யாண காலம்லாம் உருவாகும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நகை நட்டெல்லாம் வாங்கித்தானே ஆகணும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அம்சம் உண்டு. இதுக்கிடையில் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறது கடகராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்தை பார்க்குறதுனால தான் புத்திர பிராப்தம் வந்து லேட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அதி சீக்கிரமே புத்திர பிராப்தி ரஸ்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சீக்கிரமே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து நீண்ட நாள் வைத்தியம்லாம் பார்த்து அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த டெஸ்ட் டியூப்பு அந்த மாதிரி செயற்கை ரீதியான கருவூட்டல் முறைகளில் வந்து இப்போ முயற்சி பண்ணினாங்கன்னா, இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கடகராசிக்காரங்க முயற்சி பண்ணாங்களா அவங்க வந்து அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான அமைப்பு உண்டு. ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக வர்றதுக்கான அமைப்பெல்லாம் இதில் சொல்லலாம். அப்போ வாகனம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த கார் வண்டி வாகன வசதிகள்லாம் வாங்குறதுக்கு ஒரு பிளான்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அது வாங்குறதுக்கான டைமும் வீடு வாங்குறது கட்டுறதுக்கான நேரங்காலமும் இந்த ஜாதகத்தில் இந்த கடக ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் வலுவாக சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இதில் உண்டு. அப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நல்லாயிருக்கு, மன ரீதியான முன்னேற்றமும் நல்லாயிருக்கு. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்ங்கிறது தானே சித்தர் பாடல்கள். அப்போ மனசு சுத்தமாக இருக்கிறதுங்கிறதுனால நடக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக தெரியும். மொத்தத்தில் வந்து கடகராசிக்காரங்களுக்கு இந்த gurupeyarchi மிகச்சிறப்பாக இருக்கும். அப்போ கடகராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் சிறப்பான பலன்களை அனு அனுபவிக்கணும்னு அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஆள் போல் தலைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.